வைப்ரண்ட் ஆன எனர்ச்சி மஞ்சள் இருக்குமே மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற இந்த தான் பூமி இங்க வந்து மஞ்சள் பத்தி பேசுவாங்க போய் பேசுறது அதனோட

அம்மா படுக ஒரு எதையும் எதையும் சாரிச்சு அப்படி ஒரு அம்மா

சிவாவுக்கு வந்த போய் வயசு பார்த்து அப்ப இந்த உரை போயிட்டு அதனால என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற விஷய இந்த விஷய மக்கள் ஒரு நாள் விட மாட்டாங்க

நீங்க ஐம் ரூபாய் வெரி உட்காந்துட்டா உட்காந்து பாருங்க பாத்துக்காட்டு

அந்த மூணு மாவட்டத்துல இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் எத்தனையோ லட்சம் ஏக்கர் நிலங்கள்ல விவசாயம் நடத்தினா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் ஏதெல்லாம் பண்ண மாட்டேன் வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்ட ஆக்கிறைய இங்க மக்கள் வாழ்வாதாரத்துல கொஞ்சம் காட்டலாம் ஏன் காட்ட மாட்டேன் கவர்மெண்ட் நடத்துறாங்க கண்காட்சி நடத்துறாங்களா

அந்த காலத்தில் இருந்த ஒரு ஹீரோவை பத்தி பேசிட்டு இந்த காலத்துல அதாவது நைன்டீன் டுவெண்டி இருந்த ஒரு ஹீரோவை பத்தி நம்ம பேசி ஆகணும்ல ஒருத்தர் இலக்கிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னொருத்தர் இரும்பு மாதிரி அயன்மேண்டா எஸ் நம்ம ஹீரோடு கலப்பாறை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே திருப்பி போட்ட சீர்திருத்த நம்புகோள் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த அவர்தான் இந்தியாவுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியல் சட்டத்தை திருத்தப்படுத்த போராட்டம் நடத்தினார் யாரு நம்ம தந்தை பெரியாரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும் கேட்டவர் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் நம்மளுடைய கொள்கை தலைவர்